எந்நேரமும் ஓடு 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 ஓடுன்னு உங்களை நீங்களே குதிரை ஓட்டக்கூடாது. அப்படி விடாமல் விரட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் குதிரை நுர தள்ளி செத்து போயிடும். வாயிலேருந்து இப்படியே ஊற்றி எங்கே இருக்கோன்னு தெரியாமலே, எதுக்கு ஓடணும்னு தெரியாமலே செத்து போயிடும். முதல்ல உங்களை நீங்கள் லவ் பண்ண கற்றுக்கிறது வேற, உங்களுக்கு நீங்கள் நன்றி உள்ளவனாக இருக்க கற்றுக்குங்க. உங்களுக்கு சில பேர் நினைக்கலாம், என்னடா இது புது உருட்டாக இருக்குது, எனக்கு நானே thanks சொல்லிக்கணுமா, என்னைய பார்த்தா உனக்கு என்ன பைத்தியக்காரன் மாதிரியா இருக்குது அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். உங்களுக்கு நீங்கள் thanks சொல்கிறது எவ்வளோ முக்கியம் தெரியுமா சார்? ஏன்னா உங்களுக்காக நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீங்க அப்படின்னு வேறு ஒருத்தனுக்கும் தெரியாது. நீங்கள் என்ன கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு யாருக்கும் தெரியாது. உங்களை நீங்கள் எப்படி மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்றது யாருக்கும் தெரியாது. எவ்வளவு கஷ்டத்துலையும் மற்றவங்களுக்கும் நீங்கள் என்ன செய்கிறீங்க. ஒரு சில நேரங்களில் நமக்கும் மனசு வந்து நம்மளால் முடியாத சூழ்நிலையும் நம்ம இருப்போம். அப்படி இருந்தாலும் மற்றவனுக்காக நாம் ஏதாவது செய்யணுன்ற நினப்பு நமக்கும் எப்பயாச்சும் ஒரு தடவை வரும், சின்ன சின்ன விஷயங்கள்ல. அப்போ உங்களை நீங்களே நன்றி சொல்லி பாராட்டி பெருமையாக பேசிக்கிறது தனியாக, எல்லாருக்கும் முன்னாடி பெருமை பேசுகிறது நான் பண்ணேன் அப்படின்னு நீங்கள் பெருமை பேசிக்கிறது வேற. நீ நல்லா பண்ணியிருக்கடா, நீ ஏன்டா வருத்தப்படுற, எவன் வேணாலும் என்ன வேணாலும் சொல்லிட்டு போட்டுண்டா, அதை பற்றி நீ எதுவும் கவலைப்படாத. நீ யாரு, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்காக என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, மற்றவங்களுக்காக நீ என்ன பண்ணுற, இதை யாரும் நின்று நிதானமாக பார்த்து உன்னைய தட்டி கொடுக்கறதுக்கு டைம் கிடையாது யாருக்கும். உனக்கு நீ உண்மையாக முதல்ல இரு. ஏன்னா நீ வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் சரி, இல்லை ரொம்ப ஒசரத்துக்கு போனாலும் சரி, அதுக்கு முழுக்க முழுக்க ஒரே காரணம் நீ மட்டும்தான். உன்னைய சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ஒரு டூலாக இருந்திருப்பாங்களே தவிர, நாம் நல்லா இருக்கிறதும் நாம் கெட்டு போகிறதும் முழுக்க முழுக்க நம்ம தான். ஒரு வேளை நீ நல்லா இருந்தீங்கன்னா உன்னை நீ thank பண்ணிக்க. ஒரு வேளை நல்லா இல்லை அப்படின்னா உன்னைய நீனே திட்டி திருத்தப்பார். வேற யாராலையும் உன்னைய திருத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெளியிலேருந்து எவனும் வந்து ஐயையோ இப்படி வீணாக போகிறானே, ஒரு வேளை நீ நல்லா இருந்துட்டீன்னா ஐயையோ இவன் நல்லா இருக்கானே அப்படின்னு நினச்சி வேணா எவனாச்சும் ஒருத்தன் எதையா செய்யலாமே தவிர, நீ எதுவும் பண்ணாமல் வாழ்க்கை ரொம்ப டல்லாக போயிட்டுருக்குன்னு வச்சுக்கேன், உன்னைய வேற எவனுமே வந்து மோட்டிவேட் பண்ணி உன்னை தூக்கி தோளில் உட்கார வச்சு இதுதான்டா உலகம், நீ எவ்வளவு செஞ்சிருக்க, உன்னால் முடியும் அப்படின்னு ஒரு பயம் சொல்ல மாட்டேன். ஜெயிச்சினா மட்டும்தான் கூட வரும். அதனால் எப்போ நீ எவன் உன்னைய வந்து நீ நல்லா இருக்க நீ செய்கிறேன்னு சொன்னாலும் நம்பாத. உன்னை நீ ஒரு தடவை எவால்வேட் பண்ணி பாருங்கள். எவால்வேட் பண்ணுங்க. எவால்வேட் பண்ணாமல் எதையுமே செய்யாதே. பண்ணி நாம் செஞ்சது நல்லதா கெட்டதா, நல்லதாக இருந்தால் தட்டி கொடு, கெட்டதாக இருந்தால் கொட்டி உன்னை நீனே மேலே வர்றதுக்கான வழியை பாருங்கள். முக்கியமாக டெய்லி இதை குறைஞ்சது அந்த மீல் டைம் வாங்கி இல்லைங்களா, ஒரு அஞ்சு நிமிஷம் நீ யோசிச்சுப்பாரு, லைஃபு சேஞ்ச் ஆகும்.